மதுரை மாவட்டம் மேலூரில் அதிமுக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜன் செல்லப்பா எம் எல் ஏ தலைமையில் நடைபெற்றது.
ஆனால் எங்களுடைய மாண்பு பொதுச் செயலாளர் இங்க இருக்கிற பிஜேபி கட்சி தலைவர் அண்ணாமலையை பார்த்து இரண்டே இரண்டு கேள்விதான் கேட்டார். ஒன்று, ஐநூறு திட்டங்களை நூறு நாளில் கொடுப்பேன் என்று சொன்ன தேர்தல் காலத்தில் சொன்ன அண்ணாமலை அவர்களே, இதுவரை ஒரு திட்டத்தையாவது கோயம்புத்தூருக்கு கொண்டு வந்தீர்களா என்ற கேள்வியை கேட்டார். நீங்கள் சொல்வதெல்லாம் பொய் என்று சொன்னார். இதை தவிர பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்களை எங்கள் தலைவர் பொதுச் செயலாளர் விமர்சிக்கவில்லை, கூச்சவில்லை. இவருடைய பேச்சு அளவுக்கு அதிகமாக போறதுனால மன அழுத்தத்தின் காரணமாக தன்னுடைய பதவி பறிக்கப்பட போகிறது, தன்னுடைய கட்சி நான்காவது இடமா ஐந்தாவது இடமா இனிமேல் தமிழகத்தில் ஊன்றப் போவதில்லை, தனக்கு அந்த பதவி இல்லை என்ற இதுல இருக்காரு. அவர் போக்கத்தவரும் போலீஸ் வந்து கிராமத்தை சொல்லுவாங்க, அது மாதிரி இப்ப போலீஸார் நல்ல வேலையா போச்சு. இவர் இங்க வந்து போக்கத்தவர் அரசியல்ல வந்து அண்ணா அரசியலே தமிழக நாகரிக அரசியலே கெடுத்துக்கிட்டு இருக்காரு. என்ன கோர்ட்ல வரும்போது அவங்க அவங்க குறைக்கிறதுக்காக நம்ம திருப்பி குறைக்க கூடாது. தன்னுடைய பதவியை போய்விட்டு வந்து வெறியோடு அவர் கடிப்பதற்காக நம்ம திரும்பி கடிக்க கூடாது. என்ன போய் சொல்லி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அநாகரிகமான பேச்சாளராக அண்ணாமலை மிக மோசமாக மன அழுத்தத்தோடு எல்லா நண்பரும் சொன்ன மாதிரி எங்க பெருமிஸ்டர் சொன்ன மாதிரி இவரை ஏற்காடுல இதுல கொண்டு ஏர்வாடி கொண்டு சேர்க்க வேண்டிய நிலைமையில இருக்கிறாரே தவிர அந்த கட்சியை பக்குவமாக அழைத்து செல்லக்கூடியவராக இல்லை.